தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. காவிரியாறு பாய்ந்தோடும் சோழ வளநாட்டில் ஏராளமான சிவாலயங்கள் அமைந்துள்ளன. அவற்றுள் தலம், தீர்த்தம், மூர்த்தி எனும் மூன்றிலும் சிறந்து விளங்கும் திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில் பற்றிய சிறப்புகள், அக்கோவிலின் தல வரலாறு ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற பெருமை இத்திருத்தலத்திற்கு உண்டு. திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனை வழிபட்டால் குழந்தை வரமும் பொன்னும் பொருளும் வழங்கி அருள் புரிவார் என்று தல வரலாறு எடுத்துரைக்கிறது. இந்த கோவிலில் வீற்றிருக்கும் இறைவனின் திருநாமம் கோமுக்தீஸ்வரர். இவர் மாசிலாமணீசர், கோகழிநாதர், அனைத்தொழுந்த நாயகர், புத்திர தியாகர் ஆகிய திருநாமங்களாலும் அழைக்கப்பட்டு வருகிறார். இத்தலத்தின் இறைவி அதுல குச நாயகி, ஒப்பில்லா முலையம்மை, ஒப்பிலால் என்ற திருநாமங்களைக் கொண்டு திகழ்கிறாள். இவ்வாலயத்தின் முன்பு முக்தி தீர்த்தம் என்ற தீர்த்த குளம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் தலவிருட்சம் அரச மரம். இந்த ஆலயத்தை நந்தி தலம் என்றும் அழைக்கிறார்கள். கோவிலின் உள்ளே பிரம்மாண்டமான நந்தி சிலை உள்ளது. பிற ஆலயங்களில் ஒரே கல்லினால் நந்தி சிலை செதுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு பல சதுர நீண்ட செவ்வக கற்களால் வியத்தகு முறையில் இந்த நந்தி சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. பிரதோஷ காலங்களில் இந்த நந்தி பகவானுக்கு தான் விசேஷ அபிஷேகங்கள் செய்யப்பட்டு வருகிறது. திருக்கயிலாயத்தில் இருந்த குரங்கு ஒன்று மகா சிவராத்திரி அன்று அங்கு இருந்த ஒரு வில்வ மரத்தின் இலைகளை பறித்து தூக்கி எறிந்து கொண்டிருந்தது. அப்படி தூக்கி எறிந்த வில்வ இலை அங்கிருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. இதனால் இறைவன் பெரும் மகிழ்ச்சியுடன் அந்த குரங்கிற்கு மனித உருவத்தை கொடுத்து மூன்று உலகங்களையும் ஆளும் சக்கரவர்த்தியாக வரமளித்தார். அந்த வரத்தை பெற்றவர்தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. அவர் இறைவன் திருவடி பணிந்து, நான் சக்கரவர்த்தியானாலும் குரங்கின் முகமும் இறைவனை பற்றிய சிந்தனையும் எப்போதும் என்னுடன் இருக்க நீங்கள் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அவரது விருப்பத்தை இறைவனும் நிறைவேற்றி ஆசி வழங்கினார். வல்லாசுரன் என்ற அரக்கன் தேவர்களுக்கு மிக்க துன்பம் கொடுத்ததுடன் இந்திரனை போரில் வென்றான். இதனால் வானுலகை விட்டு இந்திரன் பூமிக்கு வரும்படி ஆகிவிட்டது. இதை அறிந்த முசுகுந்த சக்கரவர்த்தி பெருஞ்சேனையுடன் சென்று வல்லாசுரனை அழித்து கற்பக நாட்டை மீட்டு இந்திரனுக்கு அளித்தார். இதனால் உதவி செய்த முசுகுந்தனை பாராட்டிய இந்திரன், உனக்கு தேவையானதை கேள், உடனே தருகிறேன் என்று வாக்களித்தார்.
உடனே முசுகுந்தன், மயன் உனக்கு அளித்த தியாகேச மூர்த்தியை எனக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதை கேட்டு திடுக்கிட்ட இந்திரன் கொடுத்த வாக்குறுதியை மீறக்கூடாது என்று நினைத்து உடனே மயனை அழைத்து அதே போல மேலும் ஆறு விடங்கேசர் திருவுருவை செய்ய கூறினார். இந்த ஆறு லிங்கங்களையும் முசுகுந்தனிடம் இந்திரன் வழங்கினான். இறைவனின் திருவருளால் உண்மையான திருவிடங்கேசரை அடையாளம் கண்டுகொண்டான் முசுகுந்தன். அந்த உண்மையான திருவிடங்கேசரை தரும்படி கேட்டான். இதை அடுத்து உண்மையான தியாகேச மூர்த்தியையும் மயனால் அவசர அவசரமாக செய்யப்பட்ட ஆறு தியாகேச மூர்த்திகளையும் கொண்டு வந்து இந்திரன் முசுகுந்தனிடம் கொடுத்தான். சப்த விடங்கேஸ்வரரையும், அதாவது மொத்தமாக இருந்த அந்த ஏழு லிங்கங்களையும் பெற்றுக்கொண்ட முசுகுந்தன் அவற்றை தேர்மேல் வைத்து பூமிக்கு கொண்டு வந்தார். பின்னர் திருநாகை காரோணம், திருக்கோளிலி, திருவாய்மூர், வேதாரண்யம், திருநள்ளாறு, திருக்காரவாயில் ஆகிய ஆறு இடங்களில் கோவில் அமைத்து எழுந்தருளச் செய்தார். பின்னர் வீதி விடங்க தியாகேசரை திருவாரூரில் பொற்கோவில் உருவாக்கி இறைவியோடும் பீடத்தில் எழுந்தருளச் செய்து ஆகம முறைப்படி ஆறு கால பூஜையையும் விழாக்களையும் நடத்தி கொண்டு அரசாண்டு வந்தார் அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி. இப்படி சிறப்பாக ஆட்சி செய்து வந்த முசுகுந்த சக்கரவர்த்திக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இதனால் விடங்க தியாகேசர் சன்னதிக்கு சென்று தன் மனக்குறையை தெரிவித்தார். புத்திர பாக்கியம் அருளி தன்னை சிவ பக்தர்கள் கூட்டத்தில் சேர்த்து ஆட்கொள்ள வேண்டும் என்று வேண்டினார். அன்று இரவு முசுகுந்தன் கனவிலே தோன்றிய இறைவன், திருவாரூரில் உள்ளதைப் போலவே திருவாவாடுதுறையிலும் நான் இருக்கிறேன், அங்கு சென்று பணி செய்து வா, அப்படி செய்யும் காலத்தில் புத்திரனை பெற்று மகிழ்வாய் என்று அருளினார். மறுநாள் முசுகுந்தன் சேனைகளுடன் கோமுக்தி வந்து தீர்த்தத்தில் நீராடி மாசிலாமணி பெருமானின் சன்னதிக்கு வந்தார். அப்பொழுது இறைவன் திருவாரூரில் உள்ள வன்மிகலிங்கமாக முசுகுந்த சக்கரவர்த்திக்கு காட்சி கொடுத்தார். இதனைக் கண்டு முசுகுந்தன் இறைவனை போற்றி துதித்தார். அப்பொழுது ஒரு அசிரீரி ஒலித்தது. முசுகுந்தா, உனக்கு புத்திர பேற்றை அளித்தோம், உனக்கு ஞானத்தை பின்னர் தருவோம், அதுவரை இங்கே இருந்து நம்மை பூஜித்து வருவாயாக என்றது ஈசனின் குரல் அசிரீரியாக. ஆனந்தம் கொண்ட முசுகுந்தன் அத்தலத்தில் தங்கியிருந்து திருவாவடுதுறையை காவல் புரியும் சாஸ்தா, காளி முதலான கிராம தேவதைகளுக்கு பத்து நாள் திருவிழாக்களை நடத்தினார். மாசிலாமணி பெருமானுக்கு பத்து நாள் திருவிழாவை நடத்தினார். ஐந்தாம் நாள் திருவிழாவில் திருநடனம், ஒன்பதாவது நாள் தேரோட்டம், பத்தாவது நாள் தீர்த்தவாரி இவைகளையும் நடத்தினார். ரத சப்தமி மகோற்சவத்தில் அரசர்கள் வேத விற்பன்னர்களுக்கு சன்மானம் வழங்கினார். இறைவனின் திருவருளால் முசுகுந்தனுக்கு எட்டு குழந்தைகள் பிறந்தன.
மூத்த மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்து ஆட்சியை மகனிடம் ஒப்படைத்தார் முசுகுந்தன். பின்னர் சிவனடியார்கள் கூட்டத்தோடு சேர்ந்து இறைவன் திருவடியில் கருத்தை செலுத்தி இறைவனடி சேர்ந்தார். திருவாவடுதுறை ஆலயத்தின் வரலாற்றை தெரிந்து கொண்டோம். தற்பொழுது அந்த ஆலயத்தின் அமைப்பை தெரிந்து கொள்வோம். இவ்வாலயம் ஏறக்குறைய பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்து அமைந்துள்ளது. முதலில் ஆலயத்தை நோக்கி செல்லும் பொழுது ஐந்து நிலை ராஜகோபுரத்தை கண்கள் காணவும் சிவ சிவ என மொழிந்து கோபுர தரிசன புண்ணியத்திற்காக வணங்கி தொழுது கொள்வோம். தைத்தில் மூன்று பிரகாரங்கள் அமைந்திருக்கிறது. வடக்கு புற நுழைவு வாயிலில் புதிதாக மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரம் எழுப்பப்பட்டுள்ளது. கோவிலுக்கு எதிரில்தான் கோமுக்தி தீர்த்தம் அமைந்துள்ளது. பசுவாக வந்த உமாதேவிக்கு துணை வந்த விநாயகர், முருகன் ஆகியோரின் சந்நிதிகள் அங்கு காணப்படுகிறது. இரண்டாம் கோபுர வாயிலில் பெரிய நந்தியை பார்த்து வணங்கலாம். பின்னால் உள்ள பலிபீடம் சம்பந்தருக்கு பொற்கிழி அளித்த இடம் என்று கூறுகிறார்கள். இதைத் தொடர்ந்து தியாகேசர் சன்னதி அமைந்துள்ளது. அதாவது செம்பொன் தியாகேசர், புத்திர தியாகேசர், சொர்ண தியாகேசர் ஆகியோரின் மூர்த்தங்கள் அங்கு அமைந்துள்ளன. திருமாளிகை தேவர் வாழ்ந்த இடமே ஆதீனமாக சொல்லப்படுகிறது. இவருக்கு பக்கத்தில் நமச்சிவாய மூர்த்திகளின் சன்னதி அமைந்துள்ளது. இவருக்கு பூஜை நடைபெற்ற பிறகுதான் திருமடத்தில் நமச்சிவாய மூர்த்திக்கு பூஜை நடைபெறுவது வழக்கத்தில் உள்ளது. கோவிலின் மேற்கு பிரகாரத்தில் தான் திருமூலர் சன்னதி அமைந்துள்ளது. ஆதீனமும் கோவிலும் அடுத்தடுத்தே அமைந்திருக்கிறது. சரி, துவைதள விமானம் கொண்டு ஏங்கி வரும் கருவறைக்கு செல்வோம். மூலவர் மாசிலாமணி லிங்க திருமேனியுடன் எழுந்தருளியுள்ளார். சன்னதியின் இருபுறமும் துவார பாலகர்களின் சிலை அமைந்துள்ளன. அதற்கு கீழ் இரண்டு விநாயகர்கள் வீற்றிருக்கிறார்கள். கருவறைக்கு எதிரில் நந்தியம்பெருமான் அருள் புரிகிறார். ஒப்பிலா முலையம்மை சன்னதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. தாமரை ஜபமாலை அபய வரத அஸ்தங்களுடன் நின்ற திருக்கோலத்துடன் அன்னை காட்சி தருகிறாள் இத்தலத்தில். அம்மன் சன்னதிக்கு இருபுறமும் ஆடிப்பூர சன்னதி, பள்ளியறை சன்னதி ஆகியவை அமைந்துள்ளன. மகா மண்டபத்தின் இடதுபுற சுவரில் நர்த்தன விநாயகர் அமர்ந்துள்ளார். சண்டிகேஸ்வரர் தனி சன்னதியில் அமர்ந்துள்ளார். இத்தலத்தில் திருமந்திரம் பாடிய திருமூலருக்கு தனி சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுகிறது. சம்பந்தருக்கு சிவபெருமான் பொற்கிழி வழங்கிய தலமும் இத்தலம்தான். ஒரு முறை திருஞான சம்பந்தரின் தந்தை வேள்வி ஒன்றை நடத்துகிறார். அந்த வேள்விக்கு தங்கம் தேவைப்படுகிறது. தந்தைக்கு தேவைப்படும் தங்கத்தை பெற்றுத்தர திருஞான சம்பந்தர் பெருமுயற்சி மேற்கொண்டார். இதற்காக அவர் திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்து இறைவனை நினைத்து மனமுருக பதினோரு பாடல்களை பாடியுள்ளார்.
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனது கழல் தொழ தொழுவேன் கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளும் மாறிவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உன்ன தின்னருள் ஆவடுதுறை அரணே என்றும் பாடினார். அதாவது ஆவடுதுறை அரணே, துன்பம், தளர்ச்சி, வினை தொடர்ச்சி ஆகிய எந்த காலத்திலும் உன்னுடைய திருவடிகளை தொழுவேன். திருப்பாற்கடலில் அமுதோடு கலந்த நஞ்சை உண்டு உலகை காத்த வேதியனே, வேள்விக்காக தந்தையார் கேட்கும் பொருளை தனையன் கொடுக்க முடியாத நிலை உண்டானால் அடியவரை இறைவன் ஆட்கொள்ளும் நிலை இதுவோ என்று உலகம் கூறிவிடும். அதுவோ உனது இன்னருள் என்பதுதான் இந்த பாடலின் பொருள். இந்த பாடலை பாடியவுடன் சிவபெருமான் பூதகணங்கள் மூலம் ஆயிரம் பொற்காசுகள் நிரம்பிய பொற்கிழியை திருஞான சம்பந்தருக்கு வழங்கி அருளினார். சரி, ஒரு முறை சிவபெருமான் பார்வதி தேவியை பசுவாக போகும்படி சாபமிடுகிறார். பசு வடிவம் கொண்ட உமாதேவி திருவாவடுதுறை காட்டில் மேய்ந்து அங்கிருந்த சிவலிங்கம் மீது பாலை சொரிந்தார். இதை அடுத்து உமாதேவியின் பசு வடிவ சாபத்தை நீக்கிய சிவபெருமான் அந்த தலத்தில் பார்வதி தேவியை அணைத்தபடி எழுந்தருளினார். இதனால் இந்த பகுதி கோமுக்தி நகர் என்று பெயர் பெற்றது. சுவாமி அனைத்தெழுந்த நாயகர் என்று அழைக்கப்பட்டார். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கும் தம்பதியர் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டால் அவர்கள் ஒற்றுமை பலப்படும் என்பது நம்பிக்கை. கோவிலின் முன்புள்ள முக்தி தீர்த்தத்தில் அமாவாசை, பிரதோஷம், அஷ்டமி, உத்திராயணம், தட்சிணாயனம், சோமவாரம், செவ்வாய்க்கிழமை, பிரம்மோற்சவ காலங்கள் இவற்றில் நீராடினால் வேண்டிய வரங்களை பெறலாம் என்றும் தல புராணம் கூறுகிறது. சிறந்த சிவபக்தரான திருமாளிகை தேவர் மீது படையெடுத்து வந்த நரசிங்க மன்னனுடன் போரிட்டு அந்த நரசிங்க மன்னனை தோற்கடிப்பதற்காக இத்தலத்து அம்பிகை திருவாவடுதுறை கோவில் மதில் மீது இருந்த நந்திகள் அனைத்தையும் ஒரே நந்தியாக மாற்றி அனுப்பியதால் அந்த போரில் திருமாளிகை தேவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதனால்தான் இத்தலத்தில் இன்றளவும் திருக்கோவிலின் மதில் மீது நந்திகள் இல்லை. அதை தவிர இவ்வாலயத்தில் அமைந்திருக்கும் ஒரே நந்தியான இந்த கொடிமரத்து நந்தி இவ்வளவு மிக பிரம்மாண்டமாக இருப்பதற்கும் இந்த சம்பவம்தான் காரணம் என்றும் கூறுகிறார்கள். தமிழகத்திலேயே மிக உயரமான விஸ்வரூப நந்தி இத்தலத்தில் இருக்கும் இந்த நந்திதான். இவருடைய உயரம் பதினான்கு அடி ஒன்பது அங்கலமாகும். அதாவது தஞ்சாவூரில் அமைந்துள்ள பெரிய கோவிலில் இருக்கும் நந்தியின் உயரம் பன்னிரண்டு அடி மட்டுமே. அந்த தஞ்சை பெரிய கோவிலின் நந்தியை விட மிக பிரம்மாண்டமான நந்தி இத்தலத்தில் அமைந்துள்ளது தனி சிறப்பு.
தர்ம தேவதைதான் இந்த நந்தியம் பெருமானாக இங்கு வீற்றிருக்கிறார் என்பது இத்தலத்தின் ஐதீகம். கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில் திருவாவடுதுறை பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் சென்றால் இத்தலத்தை அடையலாம். சோழ நாட்டின் காவிரி தென்கரையில் அமையப்பெற்றுள்ள நூற்று இருபத்தி எட்டு தலங்களுள் முப்பத்தி ஆறாவது தலமாக போற்றப்படும் திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.